எட்நூறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட மாநில அளவிலான சிலம்ப போட்டி. சிலம்பம் சுற்றும் பொழுது கையிலிருந்து மிஸ்ஸான கம்பை எடுத்து விளையாடிய மூன்றாம் பரிசை தட்டிச் சென்ற சிறுவன். திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த beat of fire of academy சார்பில் பூண்டி கலைச்செல்வம் பதினேழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இரண்டாவது மாநில சிலம்ப போட்டி திருவாரூர் நகராட்சி அலுவலகம் அருகில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் நடைபெற்றது. இதில் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, ஒற்றை வாள், இரட்டை வாள், சுருள்வாள், வேல்கம்பு, மான்கொம்பு போன்ற பல்வேறு பாரம்பரிய போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை வருவாய் கோட்டாட்சியர் சௌமியா துவக்கி வைத்தார். இந்த போட்டிகள் திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்களைச் சேர்ந்த எட்நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். மூன்று வயது முதல் பதினெட்டு வயதிற்குட்பட்ட மாணவ மாணவிகள் இந்த பாரம்பரிய போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் அந்தந்த பிரிவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு உடனடியாக பரிசு, கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆறு வயது மாணவ மாணவிகளுக்கான சிலம்ப போட்டி பிரிவில் விளையாடிய மாணவர் ஒருவர் சிலம்பம் சுற்றும் பொழுது கையில் இருந்த கம்பு கையை விட்டு விலகி கீழே விழுந்தது. இதனையடுத்து உடனடியாக சுதாரித்த சிறுவன் கம்பை உடனடியாக எடுத்து கியூட்டாக சுற்றி மூன்றாவது பரிசை தட்டிச் சென்றார். இந்த நிகழ்ச்சியில் நகர்மன்ற உறுப்பினர்கள் வாரை பிரகாஷ், ரஜினி சின்னா உள்ளிட்ட உடற்கல்வி ஆசிரியர்கள், சிலம்ப ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது.